أنت أم أم أب ما رأينا فيهما مثل حسنك قط يا سيدي خير النبي.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க முஃமினீன்களே, இன்று ஓதப்பட்ட சூரத்து ஸுஹ்ருஃபிலும் அதேபோல் அதற்கு முன்னால் ஓதப்பட்ட சூரத்துல் முஃமினிலும் அல்லாஹு தாலா பல்வேறு இடங்களிலே சுவனத்தினுடைய உயர்வையும் நரகத்தினுடைய கடுமையையும் அல்லாஹு தாலா நமக்கு எச்சரித்து காட்டுகிறார். இன்ஷா அல்லாஹ் நாளையிலிருந்து ரமலானுடைய கடைசி பத்து நமக்கு தொடங்க இருக்கிறது. புனிதமான இந்த ரமலானுடைய கடைசி பத்து ரமலானிலேயே மிக மிக முக்கியமான ஒரு பத்து என்பதிலே எந்த சந்தேகம் இல்லை. அதனால் அருமையான பெருமக்களே, நம்முடைய நேரங்களை அல்லாஹ்வுடைய தர்பாரில் அதிகமாக கழிப்பதற்குண்டான நேரங்களை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். வாய்ப்புள்ளவர்கள் பூரணமாக இஅ்திகாஃப் இருந்து கொள்ள வேண்டும். இல்லை சில நாட்களாவது குறைந்தபட்சம் இரவு நேரமாவது பள்ளியிலே நாம் கழித்துக் கொள்ள வேண்டும். இந்த இஅ்திகாஃப் தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சகோதரரை சந்தித்தேன். அதில் இருபத்தேழு வருஷத்துக்கு முன்னால நீங்க சொன்னீங்க, ஒரு மூணு நாள் இஅ்திகாஃப் இருங்க, அதனுடைய ருசியை நீங்க பார்க்கலாம்னு சொன்னீங்க. நான் இருபத்தேழு வருஷமா இருக்கிறேன் சார், அல்ஹம்துலில்லாஹ். இன்று நான் வாழ்க்கையில் கேட்டதையெல்லாம் என் ரப்பு தந்தான் என்று அவர் பெருமிதம் கொண்டு சொன்னார். மறுமையிலேயும் நம்ம கேட்டதெல்லாம் மறுமைக்காக நாம் கேட்டதும் கிடைக்கப்பெற வேண்டும் என்று அவர் சொன்னது. அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட பாக்கியங்களை நம் எல்லோருக்கும் நசீபாக்கி அருள்வானாக. அதனால் புனிதமான இந்த ரமலானுடைய கடைசி பத்துல நாம சடைவில்லாமல் ஈடுபாட்டோடு ஆர்வத்தோடு, ஹதீஸ்ல வருது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி பத்து பிறந்து விட்டால் சத்த மிஸ்ரஹு, இடுப்புல துண்டை கட்டிக்கிடுவான். தாங்கள் சுறுசுறுப்பா இருப்பதையும் அதிலே ஆர்வமாக இருப்பதையும் காட்டுவதற்காக அப்படி செய்வார்கள் என்றெல்லாம் வந்திருக்கிறது. அதனால இந்த கடைசி பத்து மிக மிக முக்கியமானதும் லைலத்துல் கத்ரும் எல்லா பாக்கியங்களும் அமைந்த ஒரு பத்தாக இருக்கிறது. அதேபோல் இந்த கடைசி பத்தில் தான் நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுவதும் சொர்க்கத்தை அதிகமாக தேட வேண்டும் என்றும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தார். ஏனென்றால் வாஹிருஹு இத்துக்கு மினன்னார், நரகத்திலிருந்து ஒரு மனிதனை மீட்சிக்கக்கூடிய ஒரு பத்தாக இந்த கடைசி பத்து அமைந்திருக்கிறது என்று நமக்கு அல்லாஹுடைய ரசூல் வழிகாட்டி இருக்கிறார். சங்கைக்குரிய பெருமக்களே, ஒரு முஃமினான மனிதன் கியாமத்துல நரகத்துல ஆக்கப்பட்டுத்தான் சொன்னான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், ரப்பனா இன்னக மன் துத்கிலின் நார ஃபகத் அஹ்ஸைதா. யா அல்லாஹ், நீ யாரை நரகத்திலே ஆக்கி விட்டாயோ, நுழைத்து விட்டாயோ, அவன் மிக மிக இழிந்தவன் என்று அல்லாஹ்வே சொல்கிறான். வாழ்க்கையில ஒரு முஃமினான மனிதன் இழிந்தவனாக ஆகக்கூடிய ஒரு நிலைங்கிறது நரகத்தில் ஆக்கப்பட்டுத்தான் சொன்னா, அதை விட ஒரு கேவலமும் அதை விட ஒரு மோசமும் வாய்ந்திருக்கிறது. அதனால ஒரு முஃமினான மனிதன் யார்? தல்கீன் ஓதும் பொழுது தொடக்கத்திலேயே சொல்வார்கள், குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத், உலகத்தில் பிறந்த யாரா இருந்தாலும் ஒரு நாள் மரணிக்க வேண்டும்.
இன்னமா துவஃபோன உஜூரக்கும் யௌமல் கியாமா, செய்யும் எல்லா காரியங்களுக்கும் கியாமத்தில் அல்லாஹ் நிறைவான கூலியை தருவான். ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நார், யார் நரகத்தை விட்டும் தூரமாக்கப்பட்டு விட்டார்களோ, உதுகிலல் ஜன்னா, சொர்க்கத்தில் நுழைவிக்கப்பட்டார்களோ, ஃபக்கது ஃபாஸ், அவர்கள் தான் வெற்றி பெற்றார். நரகத்திற்கு ஏழு பிரதானமான வாசல். முதல் வாசல்ல ஒரு ஆள் போவாராம், இந்த லிஸ்ட்ல உங்க பேர் இல்லை போங்க போங்கன்னு சொல்லுவாங்க. அடுத்த வாசலுக்கு போவாராம், மனசு கொதிச்சுக்கிட்டே இருக்கும், ஒன்னிலிருந்து தப்பிச்சிட்டோம். அடுத்த வாசலுக்கு வந்த உடனே உங்க பேர் இங்க இல்லையே போங்க போங்கன்னு சொல்லுவாங்க. அப்படியே மூணாவது வாசல், நாலாவது வாசல், அஞ்சு, ஆறு, அதுக்கு பிறகு ஒவ்வொன்னா கடந்து வந்து ஏழாவது வாசலில் கொதிப்போடு நிற்பார், அங்கேயும் தப்பிக்க வேண்டுமே என்று. அவரும் பார்த்து விட்டு இங்கே உங்க லிஸ்ட்ல உங்க பேர் இல்லையே போங்கன்னு சொன்ன பிறகு அதுதான் ஃபமன் சுஹ்ஸிஹ, யார் தூரமாக்கப்பட்டு விட்டாரோ அனின்னார் இந்த நரகத்தினுடைய நிலையிலிருந்து ஓதுகிற ஜன்னா, அப்புறம் சொர்க்கம் போயிடுவாருன்னு அல்லாஹ் சொல்றான். ஃபக்கது ஃபாஸ், அவர்கள் தான் உண்மையான வெற்றியாளர்கள், அவர்கள் தான் உண்மையான வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். உண்மையானவர்களை, குர்ஆனிலே நூற்றுக்கணக்கான இடங்களிலே நரகத்தினுடைய கடுமைங்கிறது சாதாரணமானதல்ல. நரகத்தினுடைய கடுமைங்கிறது சொல்லி முடிக்க முடியாத அளவிற்குண்டான அந்த அளவிற்கு கடுமையானது என்பதை குர்ஆன் ஷரீஃப் பல்வேறு இடங்களில் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. நரகத்தில் இருப்பவர்கள் அந்த நேரத்தில் துடிப்பார்களாம். நரகத்தில் இருப்பவர்கள் பல்வேறு நிலைகளில் அவர்கள் துடித்து அல்லாஹ்விடத்திலே கேட்பார்கள். லிஹஸனத்தி ஜஹன்னம், அந்த நரகத்தினுடைய பொறுப்பாளி இடத்திலே அவர்கள் கேட்பார்களாம், நீங்கள் ரப்பை கொஞ்சம் எங்களுக்கு ஒரு நாள் கொஞ்சம் தாமதம் கொடுக்க சொல்லுங்கள், ஒரு நாளாவது இந்த வேதனை விட்டும் யுஹஃபிஃப் அன்னா யௌமன் மினல் அஸாப், ஒரு நாளாவது ஒண்ணு எங்களுக்கு மவுத்து வரணும், அல்லது அதாபுக்கு ஒரு சின்ன முடிவு வரணும், அப்படி இல்லாம தொடர்ந்து அதாபாக இருக்கிறது என்று அவர்கள் சத்தமிடுவார்களாம். கேட்பாங்களா, அவலம் தக்கும் ரசூலி அவளுக்கு ஆயத், எங்களுடைய ரசூல்மார்கள் உங்களுக்கு வேதத்தை, நபிமார்களை, செய்திகளை சொல்லக்கூடிய ஆட்கள் வரவில்லையா, இப்படி ஒண்ணு இருக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு சொல்லப்படவில்லையா, அதனால நீங்க கிடங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒனாது யா மாலிக், நரகத்தினுடைய பொறுப்பாளர் மாலிக்கு தான், யா மாலிக் லியக்தி அலைனா ரப்புக், ரப்பிடத்துல சொல்லி எங்களுடைய காரியங்களுக்கு ஒரு முடிவு செய்ய சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. அமைதியாக இருப்பார், அமைதியாக இருப்பார். ஹதீஸ்ல வருது, அவ்வளவு அமைதியாக இருப்பார். கடைசியில அவங்க பல பல ஆண்டு காலம் சத்தமிட்டதற்கு பின்னால் என்ன மாக்கிசோம் கிடங்க பேசாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இவ்வளவு காலத்திற்கு பின்னால் சொல்லப்படக்கூடிய வார்த்தை. கம்மியானவர்களே, நம்ம கற்பனையிலையும் கூட நினைத்து பார்க்க முடியாது. அதனாலதான் சல்லா செல்லம் தொழுகை முடித்த விடுதெல்லாம் அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார், யா அல்லாஹ் நரகத்தை விட்டு பாதுகாத்துற ரப்பே துவா செய்ய சொன்னார். பெருமக்களே, நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் சாலிகன்களாக, அருளாளர்களாக, நன்மக்களாக, பேணுதல் உள்ளவர்களாக இருந்தும் கூட அவர்கள் தன்னை நினைத்து கவலைப்பட்டார்.
தான் நரகத்தை விட்டும் தூரமாக்கப்பட வேண்டுமே என்று கவலைப்பட்டார். இதுல சித்திக் நாயகத்தினுடைய அந்த ஜூதுபி லுத்துஃபிக்கான ஒரு பைத் இருக்குல்ல, கற்பனை நம்ம அந்த வார்த்தையை படித்தால் கண்ணீர் வடிக்காமல் அந்த வார்த்தையை கூட படிக்க இயலாது. அவ்வளவு உருக்கமாக படிக்கிறார், அவ்வளவு உருக்கமான வார்த்தைகளை சொல்கிறார். முன்னாலெல்லாம் பழைய காலத்துல பல ஊர்கள்ல, நம்ம ஊர்லயே முன்னால இருந்துச்சு, அந்த நேரத்துல ஜும்மாவுடைய முடிச்சவொடனே எல்லாரும் சேர்ந்து சொல்லுவாங்க, இலாஹி லஸ்துலில் ஃபிர்தௌஸ் யா யா அல்லாஹ், சொர்க்கத்தை கேட்கறதுக்கு எங்களுக்கு ஒரு தகுதியும் இல்லை. இலாஹி லஸ்துலில் ஃபிர்தௌஸ் யா வலா அக்வா அலா நாரில் ஜஹீம், நரகத்தை தாங்கிக் கொள்வதற்கும் எங்களுக்கு சக்தி இல்லை ரப்பே. ஃபஹப்லி தௌபத்தன் வக்ஃபிர் துனூபி, உன் புறத்திலிருந்து எங்களுக்கு மன்னிப்பை நீ தந்து தௌபாவை தந்து உன்னுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்தருள். ஃபஇன்னக காஃபிரு தம்பில் அதீம், இதான் பாவத்தை மன்னிப்பவன் என்று உள்ளம் உருகி அப்படி ஓதக்கூடிய ஒரு நிலை. இந்த அதை பற்றி உண்டான பயான்களை கேட்கிறோம், ஏதாவது நூல்களை படிக்கிறோமே தவிர நம்முடைய உள்ளத்தில் அதனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குது யோசிச்சுவாங்க. உண்மையானவர்கள், அதனுடைய தாக்கம் எந்த அளவு. ரஹ்மானுடைய அடியார்கள் யார் என்று சொல்லி வரும் பொழுது அல்லாஹ் சொல்கிறான், ரப்பனா ஸ்ரிஃப் அன்னா அதாப ஜஹன்னம், யா அல்லாஹ் இந்த நரகத்தினுடைய வேதனையிலிருந்து எங்களை பாதுகாத்துரு ரப்பே. இன்ன அதாபஹா கான கராமா, கடுமையானதும், இன்னஹா சாத்து முஸ்தகர்ரம் வ முகாமா, ஒதுங்கும் இடங்களிலே ஆக கெட்டது அது என்று அல்லாஹு தாலா சொல்லி அதை விட்டு ரஹ்மானுடைய அடியார்கள் பாதுகாப்பு தேடுவார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். நம்ம நாளை இரவிலிருந்து அல்லாஹும் ஆத்திகலாம் மினன்னார் அப்படின்னு ஓத இருக்கிறோம். ஆனா ஓதணும், நம்ம தனிப்பட்ட நிலையிலையும் ரப்பிட்ட கேட்கணும். ரப்பே, என்னுடைய கணத்தை உணரக்கூடிய அளவிற்குண்டான ஒரு நிலையும் இல்லை ரப்பே, உன்னிடத்தில் எப்படி கேட்கணும்னு தெரியல. நீ உன்னுடைய கருணை ரஹ்மத்தை கொண்டு, கருணையின் பார்வை கொண்டு எங்களை நீ நரகத்தை விட்டு பாதுகாக்கிற ரப்பே, சொர்க்கத்தில் எங்களுக்கு நுழைவிப்பதற்குண்டான ஒரு தௌஃபீக்கையும் நசீவையும் தந்தருள வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே இந்த கடைசி பத்து நாட்கள்ல நாம ரப்பிடத்தில் கேட்க வேண்டும். அருமையான பெருமக்களே, குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹு தாலா பல்வேறு இடங்களிலே நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேட வேண்டியதனுடைய அவசியத்தை பற்றி சொல்லி காண்பிக்கிறான். நூற்றுக்கணக்கான இடங்களில் வருகிறது, நூற்றுக்கணக்கான இடங்களில் குர்ஆன் ஷரீஃபிலே வருகிறது. ஓலமிடுவார்கள், சத்தமிடுவார்கள், கதறல் அவர்களிடத்தில் இருக்கும். ஓம் யஸ்தரிஹூன ஃபீஹா, யஸ்தரிஹூன ஃபீஹா, ஓலமிடுவான். ரப்பனா அஹ்ரிஜ்னா, ரப்பே இந்த நரகத்திலிருந்து எங்களை நீ வெளியாக்கி விடு ரப்பே. நஅமல் சாலிஹன் கைரல்லதீ குன்னா நஅமல், வாழுகின்ற நேரத்தில் எந்த நல்ல அமல்களை நாங்கள் செய்யாமல் விட்டு விட்டோமோ இனிமேல் எல்லா அமல்களையும் செய்கிறோம், இனிமேல் எங்களுடைய வாழ்நாளிலே ஒரு சின்ன மாற்றம் செய்ய மாட்டோம் என்று அந்த நேரத்தில் துடிப்பார்கள் என்று வருகிறார். அருமையானவர்களே, குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தஆலா ஏராளமாக சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, மூமின்களே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் நரகத்தை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரா, நரகத்தினுடைய எரிகட்டைகள் என்பது மனிதர்களும் கற்களும் தான் என்று அல்லாஹ் சொல்றான். நம்மை பாதுகாத்த வேறு அருமையானவர்களை, சாதாரணமானதல்ல. வெறும் அறிகிறதுங்கிறது முக்கியம் அல்ல. நரகத்தை பத்தி அறிகிறது, சொர்க்கத்தை பத்தி அறிகிறது அது அல்ல. அதை பற்றி உண்டான உள் உணர்வு நமக்கு ஏற்பட வேண்டும். அதன் மீது உண்டான அந்த நம்பிக்கையில் ரப்பிடத்தில் நாம் கதற வேண்டும், கேட்க வேண்டும். பல்லாம் பன்னெண்டாயிரம் சீடர்களை வைத்திருந்தார். குர்ஆனுடைய நுட்பமான விளக்கங்கள் தெரியும், மார்க்கத்தினுடைய நுட்பமான விளக்கங்கள் தெரியும். அவருடைய தத்துவங்களை கேட்பதற்கு பன்னெண்டாயிரம் சீடர்கள் இருந்தார். அப்படிப்பட்ட நிலையில்தான் அறிவாளிதான் அல்லாஹ் சொன்னான், நம்முடைய ஆயாத்துகளை நுட்பங்களை எல்லாம் விளக்கி கொடுத்திருந்தோம் என்று அல்லாஹ் தஆலா சொன்னான். ஆனால் வலாக்கின்னஹு அஹ்லத இலல்லாஹ், இந்த பூமியில நிரந்தரமா இருந்தரலாம்னு நினைச்சுக்கிட்ட, பூமியில நிரந்தரமா இருந்தரலாம், அஹ்லத இலல்லாஹ், பூமியில் நிரந்தரமா நம்ம வாழ்ந்துடலாம் நினைச்சிட்டு ஒத்தப ஹவா, மனோ இச்சையை பின்பற்றி வாழ்ந்தார், கெட்டு போனார், அவர் நரகத்தில் ஆகிவிட்டார், நரகத்தினுடைய உரியவராக ஆகிவிட்டார் என்று குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் சொல்கிறான் என்றால், அருமையானவர்களே, நாம அந்த ஆகிரத்தை பற்றி உண்டான சிந்தனை இல்லாமல் நம்முடைய மனது விரும்பியதை எல்லாம் எடுத்து நடந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்படிப்பட்டவருடைய முடிவு என்ன நிலை என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அருமையான பெருமக்களே, அதனாலே நாம் உட்கொள்வதிலும் அதை உணர்ந்து கொள்வதிலும் அதை நினைத்து ரப்பிடத்தில், ரப்பே என்னுடைய கணம் தெரியல ரப்பேன்னு சொல்றோம். அல்லாஹ்விடத்தில் அப்படி சொல்ல வேண்டும். ரப்பே, துன்யாவினுடைய மோகமும் மனோ இச்சையினுடைய அந்த பிடிப்பும் ஆகிரத்தையும் அதனுடைய கணத்தை பற்றி உண்டான நிலை தெரியாமல் இருக்கிறது ரப்பே, உன்னை எப்படி கேட்கறதுன்னு கூட எங்களுக்கு தெரியல ரப்பேன்னு சொல்லி ரப்பிடத்தில் கேட்டால் அவனுடைய கருணையை கொண்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. அதனால்தான் பெரும் பெரும் மனிதர்கள் எல்லாம் அவ்வளவு மன் ஜஹரபில் குர்ஆன், குர்ஆனை முத முதல்ல பொதுமக்களுக்கு மத்தியில சத்தமிட்டு ஓதிய மாமனிதர் ஹதரத் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு. அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன், குர்ஆனுடைய மணவாளன் என்ற அந்த அழகான சூரத்தை ஹதரத் சையதுனா அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் முதல்ல சத்தமிட்டு கஅபாவில் நின்று ஓதினார்கள். பெரிய சஹாபி. ஆனால் கடைசி நேரத்துல வஃபாத்தினுடைய நேரத்துல அழுதுகிட்டே இருக்கிறாங்க. ஹதரத் உஸ்மான் கனியினுடைய ஆட்சி காலம், லிமத்தபிக்கு ஏன் அழுகிறீங்க? அல்லாஹ் உங்களுக்கு எவ்வளவு சோபனங்களை சொல்லி இருக்கிறான், குர்ஆனோடு எப்படி தொடர்பாக இருந்தீர்கள், எதுக்காக இப்ப உங்களுக்கு அழுக? நிறைய பிள்ளைங்க இருக்கிறாங்க, அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படி ஆகுமோன்னு கவலை, அதை பற்றி கவலை இல்லை. துனுபி, நான் என் வாழ்க்கையை செய்துவிட்டேன், ரப்புக்கு மாற்றமான காரியங்களை நினைச்சு அழுகிறேன்னு சொன்னார். ஆனால் அருமையான பெருமக்களே, துன்யாவினுடைய மோகமும் மனோ இச்சையினுடைய ஈடுபாடும் நமக்கு ஆகரத்தை பற்றி உண்டான சிந்தனை இல்லாமல் நம்ம எங்கேயோ தள்ளி கொண்டு போய் கொண்டிருக்கிறது. அதனால நாம இந்த கடைசி பத்தில் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக ரப்பே நரகத்தை விட்டு எங்களை பாதுகாத்துற ரப்பே, சொர்க்கத்தில் எங்களையும் எங்களுடைய குடும்பத்தார் எல்லோரையும் எங்களை சார்ந்தவர்களை எல்லாம் சொர்க்கத்தில் சேர்த்து வைத்து விடுகிற ரப்பே என்று அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக நாம் கேட்க வேண்டும். அருமையானவர்களே, உலகம்ங்கிறது இருக்குத, அல்லாஹ் சொல்றான் மத்தா உல் குரூர், ஏமாற்றும் ஒரு சுகம்ங்கிறான். அதாவது ஒரு பொருளை வந்து ப்ரொடக்ட் பண்ற ஆள் இருக்கிறார் இல்லையா, அவர் தான் இந்த ஒரு செல்போன் இருக்குது, இந்த செல்போன் என்னென்ன செய்யும், அப்படி செய்யும், இப்படி செய்யும். கொஞ்ச நேரம் இந்த செல்போனை தயாரிச்சவனை அதை பத்தி சொல்ல சொல்லுங்க, துன்யாவிலே அது இல்லைன்னா வேற ஒண்ணும் இல்லைன்னு. எந்த பொருளையாவது ஒரு துண்டு, சோப்பு துண்டை பத்தி ஒரு ஆள்கிட்ட அறிமுகப்படுத்துங்க. இந்த துண்டு இருக்கிறது கலப்பா கட்டலாம், நீங்கள் விரிச்சு முசல்லாவாக தொழலாம், அவசரத்துக்கு நீங்க உடுத்து குளித்துக் கொள்ளலாம், தேவைப்பட்டால் தலையாணியாக நீங்கள் மாற்றி வைத்துக் கொள்ளலாம், தேவைப்பட்டால் சுருட்டி அறையை அடிக்கலாம், என்னத்திலாமோ சொல்லுவோம். அதை பற்றி அறிமுகம் செய்ய சொன்னா ஓஹோ ஒவ்வொரு ஆளுக்கு இந்த துண்டு கண்டிப்பா இருக்குன்னு போய் தெரியுது அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அறிமுகம் செய்வான். உலகத்துல ஒவ்வொரு பொருளையும் ப்ரொடக்ட் பண்ணுபவர்கள், அதை உருவாக்குபவர்கள் சந்தையிலே சொல்லும் பொழுது அதை அப்படி சொல்றாங்க. ஆனா இந்த துன்யாவை உருவாக்கி அல்லாஹ் சொல்கிறான், இது மத்தாவுல் குரூர், ஏமாற்றும் சுகம். ஏமாந்துறாதீங்க, ஏமாந்துறாதீங்க. வாழ்க்கையை அனுபவிக்கணும், இல்லைன்னு சொல்லல, சம்பாதிங்க, ஆனா கவனமா இருங்க, கவனமா இருங்க, நம்மளை ஏமாத்தி போடும். அசலான உலகத்தை மறந்து இதுதான் அசல் என்று நினைத்து விடக் கூடாது என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அருமையான பெருமக்களே, குர்ஆன் ஷரீஃபில அல்லாஹு தாலா சொர்க்கம் யாருக்கு, நரகம் யாருக்கு விரிவாக பல இடங்கள்ல சொல்றான்னு சொன்னாலும் கூட ஒரு சூத்திர வாக்கியம்னு சொல்லுவாங்க இல்லையா, சின்ன வாக்கியம் என்று சொல், முத்திரை வாக்கியம் என்று சொல்வதாக இருந்தால் பாம்மா மன்தகா, யார் வாழ்க்கையிலே பாவங்களை செய்து வாசரல் ஹயாத்த துன்யா, இந்த துன்யாவுடைய வாழ்க்கை தான் நிரந்தரம் என்பது போல் யார் அதை தேர்ந்தெடுத்து கொண்டாரோ பைன்னல் ஜஹீமஹியல் மஅவா, அவர்கள் ஒதுங்குவனம் நரகம் என்று சொல்கிறார். அல்லாஹ் நம்மை பாதுகாத்தரல வேண்டும். அல்லாஹ்விடத்துல சிறந்த துன்யாவை கேட்கணும். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா, ரப்பே துன்யாலே எங்களுக்கு சிறந்த வாழ்க்கையை தா ரப்பே, வஃபில் ஆகிரத்தி ஹசனா, ஆகிரத்திலே சிறந்த வாழ்க்கையை தா, வக்கினா அதாபன்னார், அந்த துஆ முடியும் பொழுது ரப்பே நரகத்தை விட்டு எங்களை பாதுகாத்துரு என்று அல்லாஹ் கேட்க சொன்னான். ஜாமி மானியான ஒரு உன்னதமான துஆ இருக்குதுன்னா ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா அந்த துஆ தான். அதனால ஹரம்ல கூட முக்கியமான தவாஃபை செய்யும் பொழுது ருக்குன் யமானிக்கும் ஹஜ்ருல் அஸ்வதுக்கு மத்தியில் அந்த துஆ தான் ஓதணும். அதனால அதுலயும் கூட அல்லாஹ் தஆலா நரகத்தை விட்டு பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லித் தருகிறான் என்று சொன்னால் எவ்வளவு முக்கியமானதுங்கிறத நம்ம யோசிக்கணும். அதனால யார் மனோவித்தா தங்கள் பாவங்களை செய்து அதே போல் இந்த உலகத்தில் துன்யாதான் எல்லாம் என்பது போல நினைத்துக் கொண்டு வாழ்ந்தால் ஒதுங்குவிடம் நரகம். யார் அம்மா மன் காஃப மகாம் ரப்பிஹி வனஹன் நஃப்ஸ அனில் ஹவா, யார் அல்லாஹ்வை பயந்தார், யாரும் பார்த்தாலும் பார்க்காட்டாலும் என் ரப்பு பார்க்கிறானேங்கிறதுக்காக வேண்டி அல்லாஹுவை பயந்து தன்னுடைய ரகசிய வாழ்க்கையையும் பரிசுத்தமான முறையில் யார் வாழ்ந்தார்களோ அனில் ஹவா, மனோ இச்சையை தூர தள்ளிவிட்டார். அப்படி வாழ்ந்தால் பைன்னல் ஜன்னத்துஹியல் மஅவா, அவர்கள் ஒதுங்குமிடம் சொர்க்கம் என்று அல்லாஹ் சொல்கிறார். அருமையானவர்களே, அல்லாஹ் நமக்கு விளங்கும் நசீபை தந்தரல வேண்டும். அதனாலே நரகத்தை விட்டு நம்ம பாதுகாத்துக் கொள்வதற்கு ரப்பிடத்தில் நாம் அதிகமா துஆ செய்யணும். எதுக்காக வேண்டியெல்லாம் நரகம் என்று குர்ஆன் சொல்கிறதோ ஹதீஸிலே வந்திருக்கிறதோ அது போலுள்ள விஷயங்களை விட்டு நம்மளை தற்காத்துக் கொள்ள வேண்டும். சொர்க்கத்துல நுழைஞ்சிட்டோம்னா பாக்கியமே பாக்கியம் தான். அல்லாஹ் சொல்கிறான், இல்லதீன அஹ்ஸனுல் ஹுஸ்னா வ ஜியாதா, யார் உலகத்தில் நல்ல அமல்களை செய்து வாழ்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் இருக்கிறது. ஓ ஜியாதா, இன்னும் கூட கொஞ்சம் ஒண்ணு இருக்குதுன்னு சொல்றான். சஹாபிகள் கேட்டாங்க, அது என்ன நாயகமே சொர்க்கம் இருக்குது கூட கொஞ்சம் இன்னொன்னு சொல்றான், அப்படின்னா என்ன என்று சொல்லும் பொழுது சல்லா சொன்னாங்க, அது லிகா உல்லா, ரப்பை சந்திக்கும் பாக்கியம்னு சொன்னாங்க. இன்னக்கும் சத்தரவுன ரப்பக்கும், சொர்க்கத்தில் நீங்கள் ரப்பை பார்ப்பீர்கள். கமா தரவன லைலத்தல் பத்ர், நீங்கள் கமா தரவனல் கமர ஃபீ லைலத்துல் பத்ர், பதினான்காம் இரவிலே எப்படி யார் பார்த்தாலும் தடங்கள் இல்லாமல் எல்லோராலும் பார்க்க முடியுமோ அதுபோல நிலவை பார்க்க முடியுமோ அதுபோல நீங்கள் ரப்பை சொர்க்கத்தில் பார்ப்பீர்கள்னு சொன்னாங்க. சொர்க்கத்தினுடைய இன்பங்கள் எல்லாம் மறந்து விடக்கூடியது. அதனால் அல்லாஹு தஆலா அது சொன்னான்னு சொன்னாங்க. ஒரு மனிதர் நரகத்தில் ஆக்கப்பட்டு விட்டார், அதை விட மோசமும் கேவலமும் அதை விட ஒரு இழிவும் வேறொன்றும் இல்லை என்று வந்திருக்கிறது. நரகத்திற்கு செல்லக்கூடிய காரணங்கள்னு குர்ஆன் ஷரீஃபிலையும் ஹதீஸிலையும் நிறைய செய்திகள் வருது. அதுல பிரதானமானது பாவத்தை பற்றி வருகிறது. பாவங்கள் ஈடுபடுபவர்கள், தர்க்குல் இபாதாத், இபாதத்துகளை விடுபவர்கள். மா சலக்கக்கும் ஃபீ சக்கர், சக்கருங்கிற கொடுமையான நரகத்துக்கு ஏன் வந்தீங்கன்னு கேட்கும் பொழுது அந்த நேரம் ரகசியம்லாம் வெளிப்பட்ட நேரத்தில் அவர்கள் சொல்வார்கள், லம் நகு மினல் முஸல்லீன், நாங்கள் தொழுகையாளிகளாக இல்லை என்று அவர்கள் விட்டுவிட்ட நல்ல அமல்களை எல்லாம் சொல்லி காட்டுவார் என்று வருகிறது. அருமையான பெருமக்களை, அல்லாஹ் நமக்கு விளங்கும் நசீபை தந்தருள்வானா. நாம் அந்த ரமதானுடைய இந்த கடைசி பத்துல குறைஞ்சபட்சம் முடிஞ்ச வரை இரவு நேரத்திலேயாவது ரப்பனுடைய தர்பார்ல வந்து கிடந்தோம். ரப்பே, ஒரு சரக்கும் இல்லை ரப்பே, உன் வாசலுக்கு வந்துட்டோம், நீங்களை கைவிட்டுறாத ரப்பே என்று அல்லாஹ்விடத்தில் நாம் சரணாகதி அடையக்கூடிய ஒரு நிலையை வைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய காலங்கள் பாக்கியமாக அமையும் என்பதில் சந்தேகம் இல்லை. அல்லாஹு தாலா புனிதமான இந்த கடைசி பத்தை பாக்கியமாக கழிக்கும் நசீபை தந்தருள்வானா. சம்பியான லைலத்துல் கத்ரை பெற்றுக்கொள்ளும் நசீபை தருவானா. நரகத்திலிருந்து நம்மையும் நம்மை சார்ந்த எல்லோரையும் அல்லாஹ் பாதுகாத்தருள்வானா. அருளான அவனுடைய சொர்க்கத்தில் அல்லாஹ் நம்மையும் நம்மை சார்ந்த எல்லோரையும் அல்லாஹு தாலா சொர்க்கத்தினுடைய நசீபை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.